நாம எல்லாரும் கடவுளை தப்பா புரிஞ்சுட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். ரீசெண்டா I'm reading about spirituality a lot. அப்போதான் எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது. The point of all religion is not to worship God. The point is to become a living God. புரியல? நம்ம இப்ப கும்பிடுற கடவுள் எல்லாம் ஒரு காலத்துல மனுஷங்களா வாழ்ந்தவங்க தான். கிருஷ்ணர், இயேசு, நபிகள் இவங்க எல்லாரையும் கும்பிடுறதை விட்டுட்டு இவங்க எல்லாரும் என்ன பண்ணாங்களோ அதை நம்மளும் பண்ணணும். இதுதான் ஒரு ரிலிஜனோட ஹோல் பாயிண்டே. இதை தான் தமிழ்ல வழிபடுறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So what I understood is, don't worship God, become a God itself. Help people. உங்களோட அன்புக்குரியவங்களை நல்லா பார்த்துக்கோங்க. Stick to your morals. Whatever happens, do only right things. எல்லாரையும் ரெஸ்பெக்டோட ட்ரீட் பண்ணுங்க. Become someone of value. நீங்க எதை பண்றீங்களோ அதுல நீங்க தான் பெஸ்டா இருக்கணும்னு நினைச்சு பண்ணுங்க. Forgive and forget others' mistakes. Love without conditions and stay detached from the outcomes. பொய் அதிகமா சொல்லாதீங்க. யாரையும் ஏமாத்தாதீங்க. கரெக்டான விஷயங்களை மட்டும் செய்யுங்க. Do not lie or betray or be dishonest. The more you try, the more you become close to God. இதெல்லாம் தான் நம்ம கும்பிடுற கடவுளும் பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்தையும் நம்ம ஃபாலோ பண்ணணுன்றது தான் ரிலிஜனோட ஹோல் பாயிண்டே. So guys, God is nothing but us. நம்ம தான். Try being a living God. Where everyone is God, where everyone is right, that place becomes heaven. எல்லாருமே இதை ஃபாலோ பண்ணி எல்லாருமே கரெக்டா இருந்தா தப்பு ஏன் நடக்க போகுது சொல்லுங்க? இன்னும் நிறைய பேருக்கு புரிய போறது இல்ல. நல்லா யோசிச்சு பாத்தீங்கன்னா கடவுள் நம்ம எல்லாருக்குள்ளயும் தான் இருக்காரு. நம்மளோட மனசு தான் கடவுள். அன்பே சிவம்னு அதனாலதான் சொல்றாங்க. கரெக்டா இருக்கிற எல்லாருமே கடவுள் தான்.